வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான wireman electrician questions. First question, பின்வரும் எதில் பயோகேஸ் பவர் ஜெனரேஷனுக்காக பயோமாஸ் சிதைவுற செய்யப்படுகிறது? Mixing tank, outflow tank, digester tank, gas holder. Answer digester tank. Second question, புவி வெப்ப ஆற்றல் என்பது டேஷ். ஒரு புதுப்பிக்கத்தக்க எனர்ஜி மூலாதாரம், மாற்று எனர்ஜி மூலாதாரம், தீர்ந்து போகாத எனர்ஜி மூலாதாரம், மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் மேலே உள்ள அனைத்தும். மூன்றாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது புவி வெப்ப மின் உற்பத்தி நிலையத்தில் பயன்படுத்தப்படுகிறது? வளிமண்டலத்தில் உள்ள வெப்பம், வளிமண்டலத்தில் உள்ள வெளியே உள்ள வெப்பம், பூமியின் உள்ளே உள்ள வெப்பம், சூரிய வெப்பம். ஆன்சர் பூமியின் உள்ளே உள்ள வெப்பம். நான்காவது கொஸ்டின், பின்வரும் எது புதுப்பிக்க முடியாத பவர் ஜெனரேஷன் ஆகும்? Steam power generation, nuclear power generation, solar power generation, diesel power generation. Answer solar power generation. ஐந்தாவது கொஸ்டின், பின்வரும் எந்த ஆற்றல் சோலார் செல்களில் மின்னாற்றலை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது? பயோகேஸ், சூரியன், காற்று, அலை. ஆன்சர் சூரியன். ஆறாவது question, photovoltaic solar energy conversion system டேஷை பயன்படுத்துகிறது. எரிபொருள் cell, solar cell, solar pond, solar collectors. Answer solar cell. ஏழாவது கொஸ்டின், ஒரு பிரகாசமான கோடை நாளில் சூரியன் வெளியிடும் ஆற்றல் டேஷ். எழுநூறு வாட்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், எண்ணூறு வாட்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், ஒரு kilo watts per metre square, ரெண்டு kilo watts per metre square. Answer ஒரு kilo watts per metre square. எட்டாவது கொஸ்டின், சோலார் செல்லில் அவுட்புட் பவரை டேஷ் சார்ந்திருக்கும். புவியின் புவியீர்ப்பு விசை, அந்நேர பொழுது ஒளி கதிர்களின் செறிவு, வளிமண்டலத்தில் உள்ள ஹைட்ரஜன் அளவு, வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவு. ஆன்சர் அந்நேர பொழுது ஒளி கதிர்களின் செறிவு. ஒன்பதாவது கொஸ்டின், மேகம் சூழ்ந்த தட்பவெப்பம் மற்றும் நிலவு ஒளியில் சோலார் செல்கள் செயல்படும் போது உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு என்ன? மிக அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும், மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதில்லை, அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும், குறைந்த மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். ஆன்சர் குறைந்த மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். பத்தாவது கொஸ்டின், மின்னாற்றல் உற்பத்திக்கான சோலார் செல்களின் முக்கிய பின்னடைவுகள் டேஷ். குறைந்த வினைத்திறன், கிடைக்கப்பெறுதல் குறைபாடு, அதிக செலவு மற்றும் பராமரிப்பு பிரச்சனை, இவை அனைத்தும். ஆன்சர் அதிக செலவு மற்றும் பராமரிப்பு பிரச்சனை. பதினோராவது கொஸ்டின், பின்வருவற்றுள் எது முதன்மை ஆற்றல் மூலாதாரமாக காற்றை கொள்வதன் நன்மையாகும்? முன்கூட்டி கணிக்க முடியாது, நிலையற்றது, புதுப்பிக்க முடியாது, இவற்றுள் எதுவுமில்லை. ஆன்சர் இவற்றுள் எதுவுமில்லை. பன்னெண்டாவது கொஸ்டின், எந்த மின் நிலையம் சுற்றுச்சூழல் இடர் மாசு பிரச்சனைகள் இல்லாதது?
அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், காற்று மின் நிலையம், மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் காற்று மின் நிலையம். பதிமூணாவது கொஷின், பின்வருவற்றுள் எது உயர்ந்தபட்ச கிரீட் இணைக்கப்பட்ட நிறுவுத்திறனை கொண்டுள்ளது? சோலார், பயோமாஸ், காற்று, சிறிய ஹைட்ரோ. ஆன்சர் காற்று. பதினான்காவது கொஷின், கிடைமட்ட அச்சு மற்றும் செங்குத்து அச்சு ஆகியவை டேஷ் என்பதன் வகைகள் ஆகும். நியூக்ளியர் ரியாக்டர், காற்றாலைகள், biogas reactor, solar cell. Answer காற்றாலைகள். பதினைந்தாவது கொஷின், பின்வருவற்றுள் எது ஒரு கடல் அலை மின் உற்பத்தி நிலையத்தின் தீமையாகும்? கட்டமைப்பு வேலைகளின் செலவு அதிகம், மின் உற்பத்தி விட்டுவிட்டு நடைபெறும், குறைந்த மற்றும் அதிக அளவு இரு நேரங்களில் மாறுபாடு, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். பதினாறாவது கொஷின், மிக வேகமாகவும் அதே சமயம் தொகுப்பாகவும் நகரும் அயனைஸ்டு கேஸ் மூலம் நேரடியாக மின் உற்பத்தி செய்யும் வழிமுறை டேஷ் என அழைக்கப்படும். Steam power station, magneto hydrodynamic power station, solar power station, biogas power station. Answer magneto hydrodynamic power station. பதினேழாவது கொஷின் பதினேழாவது கொஷின், எந்த வகை பவர் பிளான்டில் சுழலும் டர்பைன் மற்றும் ஜெனரேட்டர் இல்லை? Steam power station, solar power station, magneto hydrodynamic power station, biogas power station. Answer magneto hydrodynamic power station. பதினெட்டாவது கொஷின், பயோகேஸில் பிரதானமாக உள்ளவை dash. Carbon dioxide, oxygen, nitrogen, methane. Answer methane. பத்தொன்பதாவது கொஷின், பயோமாஸின் எச்சம் எது? பயோஃபியூவல், பயோகேஸ், சேறு, உரம். ஆன்சர் சேறு. இருபதாவது கொஷின், சூரிய வெப்ப ஆற்றலானது மின்னாற்றலாக எவ்வாறு மாறுகிறது? சோலார் செல் மூலம், வெப்ப கடத்தும் முறை மூலம், வெப்ப சலன முறை மூலம், வெப்ப கதிர்வீச்சு முறை மூலம். ஆன்சர் வெப்ப சலன முறை மூலம். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், சோலார் செல் போட்டோவோல்டாயிக் செல்லை உருவாக்க பயன்படும் மெட்டீரியலின் பெயர் என்ன? சிலிக்கான், கண்ணாடி, ஆன்டிமனி, கோபால்ட். Answer silicon. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒளியின் அடர்த்தி குறைவாக இருந்தால் சோலார் செல்லில் என்ன நடைபெறும்? செல்லில் அவுட்புட் இருக்காது, அவுட்புட் வோல்டேஜ் அதிகரிக்கும், அவுட்புட் வோல்டேஜ் குறையும், எந்த விளைவுமின்றி அதே அளவில் இருக்கும். ஆன்சர் அவுட்புட் வோல்டேஜ் குறையும். இருபத்தி மூணாவது கொஸ்டின், எவ்வாறு சோலார் பேனலில் மின் உற்பத்தி ஆகிறது? சூரிய ஒளி கண்ணாடி மீது மோதும் போது, சூரிய ஒளி பிரதிபலிக்கும் பொருள் மீது மோதும் போது, சூரிய ஒளி நிக்கல் பூச்சு மீது மோதும்போது, சூரிய ஒளி போட்டோ வோல்டாயிக் மீது மோதும்போது. ஆன்சர் சூரிய ஒளி போட்டோ வோல்டாயிக் மீது மோதும்போது. இருபத்தி நான்காவது கொஷின், அலைமின் நிலையத்தில் பரேஜின் செயல்பாடு என்ன? அலைகளின் வேகத்தை கட்டுப்படுத்துவது, கடலை நோக்கி தண்ணீரை வெளியேற்றுவது, கடல் முகத்துவாரத்தில் தண்ணீரை வெளியே வெளியேற்றுவது, நிலையாற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுவது. ஆன்சர் கடல் முகத்துவாரத்தில் தண்ணீரை வெளியேற்றுவது. இருபத்தைந்தாவது கொஷின், அலைமின் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் டர்பைன் செயல்பாடு என்ன? அணையின் மற்ற பாகங்களுக்கு நீர் பாய்வதை தடுத்தல், நிலையாற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுவது, நீர்மட்டத்தை நிலையாக அளவில் பராமரித்தல், இயக்க ஆற்றலை நிலையாற்றலாக மாற்றுவது. ஆன்சர் நிலையாற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுவது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.